Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கேன். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், சரிங்களா? அதாவது தைப்பூசம் நாள். சிவன் மலைக்கு தான் நம்ம போகிறோம், சரிங்களா? வாங்க போகலாம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. பஸ்ஸு எப்போ வரும்னு தெரியல, சரிங்களா? சரி, இங்கே தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி வாங்க மக்களே, வந்தாச்சுங்க, சரிங்களா? ஸோ அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸு டிராஃபிக் அதிகமாகிருச்சுங்க. அதனால் பஸ்ஸு வந்து அங்கேயே இறக்கி விட்டாங்க. அதனால் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகணுங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் தூரம்தான். சரியான கூட்டங்க. இங்கே பாருங்க மக்களே, இங்கே டூ வீலர் பார்க்கிங் இங்கே போட்டாங்க. நெடுவே வந்து பார்க்கிங் தான். வண்டி, காரு, வண்டி, சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே வந்து தடுப்பு வச்சுட்டாங்க, சரிங்க. ஸோ சுற்றி வருங்க, ரெண்டு சைடுமே வந்து பஸ்ஸுங்க மக்களே. ரெண்டு சைடு கரைங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, அழகழகான பொம்மைங்கள்லாம் இருக்குது.
மக்களே அடுத்து பாருங்க, வெயில் பட்டையை கிளப்புதுங்க. சரி அப்பா இங்கே பாருங்க, ரெண்டு சைடு வந்து அப்படியே இந்த தேர் கடைங்களாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, சிவன் மலை பாருங்க. இங்கே சாமி டேங்க அப்பா, இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்பா இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க, அங்கோ தெரியுது பாருங்க மேலே, அங்கே தாங்க போகணும். டே சாமி, அப்படியே பொடி நடையாக நடந்து போகிறேங்க, சரிங்களா? செருப்பெல்லாம் வந்து கழட்டி விட்டாச்சுங்க. வெறுங்காலில் தான் நடக்கணும். அப்படி இங்கே பாருங்க. ஆனால் இந்த தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு, ஏகப்பட்ட கரும்பு வந்திருக்குதுங்க. டே சாமி, நான் கூட பொங்கல்னு நினச்சிட்டேன். அது பொங்கலுக்கு எப்படி வந்திருக்குமோ அதே மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு வந்து வந்திருக்குங்க. டேங்க அப்பா சாமி, ரெண்டு சைடும் பாருங்க, அப்படி கடைங்க, பொம்மை, பொம்மைக்கு குழந்தைங்களுக்கு தேவையான பொருள்லாம் வந்து என்ன வாங்கிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மாலை, பாருங்க கரும்பு, ஏகப்பட்ட பேர் கரும்பு வாங்கிட்டு போகிறாங்க. சாமி எப்படி இருக்கு பாருங்க
மக்களே, இந்த வழி போகிற வழிங்க, இது வந்து வர்ற வழி. ஆமாம், சரிங்களா?
மக்களே. அடுத்து வந்தாச்சுங்க. ஓ இங்கே பாருங்க, அப்படி அழகாக ஜோடிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டுருக்காங்க மக்களே. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறதுக்கு, சரிங்களா? இந்த வழி வந்து பஸ்ஸில் காரில் வந்தோம்னா காரு டூ வீலரில் வந்து இந்த வழியாக தான் மேலே போகுங்க. நாம் வந்து படிக்கட்டு வழியாக போகலான்ட்டு நம்ம இப்படியே வந்து நடந்து வந்துட்ருக்கோம், சரிங்களா? இங்கே பாருங்க வந்தாச்சு. அப்படியே வந்து சாமி கும்பிட்டு இந்த பால விநாயகரை கும்பிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்க. ராகு கேது வந்து விளக்கேற்றி வணங்கிட்டு இருந்தாங்க. அவரையும் வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் திரும்பணும்னு வச்சிங்களேன், அடிவாரத்துலேருந்தே அன்னதானம் நடந்துட்டுருக்குங்க. காலையிலேருந்தே அன்னதானம் நடந்துகிட்ருக்குது, சரிங்களா? அதாவது மொதல் டைம் என்னென்னா மேலே தான் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க கோயில் சார்பாக. மக்களே அடுத்து நம்ம வந்து உள்ள கோயிலுக்கு வந்து இதான் வந்து நுழைவாயில். மேலே பாருங்கள் மலை தெரியுது பாருங்க. டே சாமி, சரிங்களா? அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இங்கே பாருங்க சரியான கூட்டங்க, ஏகப்பட்ட கூட்டம். இங்கே பாருங்க எல்லாம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க. சரி நாமளும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து இங்கே பாருங்க ஃபுல்லாக மாலை போட்டு வர்றவங்க ஏகப்பட்ட பேருங்க.
விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நாமளும் வந்து மேலே மலையேற ஆரம்பித்தோம். பாருங்க, எல்லாம் காலையிலே அன்னதானம் சூப்பராக இருந்ததுங்க. நாமளும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? இங்கே பாருங்க, அடுத்து மயில், அவருடைய வாகனம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாமி குருக்கள் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கார். சரிங்களா? யார் அவருடைய வாகனத்தை வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கார்ல. அருமை அருமை அருமை. அப்படி நம்ம ஏறணும் காலையில். மக்களே வெயில் நேரமாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு ஆச்சு. அதனால் ஏறதையே மூச்சு வாங்குதுங்க. எப்போ சாமி இங்கே பாருங்க, தீர்த்த குளம், அதுக்கப்புறம் காவடி எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பாருங்க, அடே சாமி, ஓ அருமை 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 மக்களே. ஆனால் கூட்டம் பயங்கரமான கூட்டங்க. நான் போகிறப்ப கொஞ்சம் கூட்டம் கம்மிங்க. ஆனால் இதுவே வந்து அதிகம்தான். ஆனால் நான் வர்றப்போ இருந்த கூட்டத்தை விட போகிறப்ப கூட்டம் அதிகங்க. சரிங்களா? ஆ வெயில் அப்படியே மூச்சு வாங்கல் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அடுத்ததாக மக்களே இங்கே பாருங்க. டே சாமி, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, தீர்த்த குடம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அப்புறம் இவங்க பாருங்க, இந்த பொண்ணெல்லாம் வந்து திருப்பூர்லேருந்து நான் பஸ்ஸுக்கு பஸ்ஸில் வந்தப்போ என் கூட வந்தாங்க. சரிங்களா? அவங்க போயிட்டுருக்குறாங்க மேலே. சரிங்களா? ஓ முருகா, எப்பா எம்பெருமானே. மக்களே முடியலிங்க, உக்காந்தாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மயக்கம் வர்ற மாதிரி இருக்குதுங்க. மயக்கமே வந்துருச்சு. ஏன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏறிட்டேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் கரெக்டாக ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்களா. அதனால் அப்படியே கிறுகிறுப்பு வந்துடுது. அதனால் உட்காந்துட்டேன், முடியலைங்க. சரிங்களா? ஐயோ சாமி, ரொம்ப வெயில் வந்து ஏறு வெயிலாக போச்சு, செம்மையான வெயில். சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே மெதுவாக வந்து நம்ம மேலே ஏறிட்டோம்.
ஏறி ஒரு வழியாக போயிட்டு இங்கே பாருங்க, அடுத்து கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் வருது பாருங்க. சாமி கீழேருந்து ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அங்கோ தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? இன்னும் பாருங்க, இன்னும் அங்கே இருக்குதுங்க. ஆ அங்கேருந்து அங்கேருந்து வருதுங்க கூட்டம். எவ்வளோ கூட்டம் வருது பார்த்தீங்களா? டே சாமி, இது வந்து நான் ஏறுறப்ப கூட்டங்க, இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கூட்டங்க, செம்மையான கூட்டம். அதனால தான் அங்கே வீடியோ எடுக்க முடியல. அப்படியே கிருகிருப்பு வந்துருச்சுங்களா. சரி ஓகே அப்படின்ட்டு முடியலைங்க. சரி ஓகே போகலாங்க மக்களே. இனிதே சாமி கும்பிட்டு கீழே வந்தாச்சு. மேலே வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே அந்த ஆகாச கருடங்கிழங்கு, இந்த டிஸ்டி பொம்மைங்கள்லாம், தேர்கடைங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? அதை முடிச்சுட்டு அப்படியே அவ்வளோதான். இந்த பயணம் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அருள்வாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சித்தர் வந்து அருள்வாக்கு சொல்கிறாருங்க. அது என்னைக்கு அப்படின்னா வாரத்தில் வந்து ரெண்டு நாள் வந்து விடுமுறைங்க. புதன் சனிக்கிழமை மட்டும் விடுமுறை. மீதி நேரமெல்லாம் பார்க்குறாரு. பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரை. தேவையான பொருள் என்ன அப்படின்றத இங்கே பார்த்துங்க. வெத்தலை பாக்கு, தேங்காய் பெருசு ரெண்டு, அதுக்கப்புறம்.
மக்களே கூட்டம் செம்ம கூட்டங்க. சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஆனால் வீடியோ எடுக்க முடியல. சரிங்களா? ஓ சாமி, அது மத்தியான டைமாக போச்சுங்களா. அன்னைக்கு போனேன், காலையில் ஏறிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து கிளம்புனதே பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு கிளம்புனேன். ஸோ அதனால் வெயிலா சுபா முடியலைங்க.